Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அது ஒரு புதுமுக நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு வெட்டரன் ஆக்டர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மூத்த கலைஞராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரே பதில், நீங்க யாரோட நடிக்க விரும்புறீங்க அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். நீங்க யாரோட வந்து பேச விரும்புறீங்க, யாரை மீட் பண்ண விரும்புறீங்க, இந்த மாதிரி என்ன கேட்டாலும் அது வந்து எந்த லாங்குவேஜில் உள்ள ஆளா இருந்தாலும் பெரும்பாலான கலைஞர்கள் சொல்லக்கூடியது உலகநாயகன் Kamalhaasan. Mrunal Thakur, இவங்க வந்து மராத்தி, தெலுங்கு, கன்னடம், இந்த த தமிழ் படங்கள்ல கூட நடிச்சிருக்காங்க. இவங்க பேசிக்கா ஸ்டார்டட் ஃப்ரம் டெலிவிஷன், டெலிவிஷன் சீரியல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து அவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கிடைச்சது. அதற்கு பின்னாடி வந்து சீதாராமம் அப்படிங்கிற படம், ஹிந்தி படங்கள்ல நடிச்சாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது வந்து மிருணால் தாக்கூருக்கு வந்து சீதாராமம், துல்கர் சல்மானோட சேர்ந்து நடித்த படம். அதே நம்ம கல்கி twenty eight ninety eight A D producers Vyjayanthi movies அவங்க எடுத்த படம். அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால அவங்களுக்கு வந்து பிலிம்ஃபேர் அவார்டும் கிடைச்சது. ஸோ அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்து யாரோடு சேர்ந்து நடிக்க விரும்புறீங்க தமிழ்ல அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் வந்து Kamal சாரோட நடிக்க விரும்புறேன், நான் வந்து I am a great fan of Kamal sir, அவரோட ஒரு படமாவது சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாரோட டான்ஸ் ஆட விரும்புறீங்கன்னு கேட்கும் பொழுது, நான் டான்ஸ் ஆட விரும்புறது Kamal சாரோட தான், அவருடைய கிரேஸ்ஃபுல்லான டான்ஸ்ல வந்து அவர் யாரா இருந்தாலும் அவுட்ஷைன் பண்ணிடுவாரு, நான் வந்து அவரோட தான் ஆட விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே தான் நம்ம மணிகண்டன் கேட்கப்பட்ட போதும் அவர் சொல்லியிருந்தாரு, நீங்க யாரோட கூட நடிக்க விரும்புறீங்கன்னு கேட்டாலும் அவர் Kamal சாருங்கிறாரு, யாரோட நடிப்பை பார்க்க விரும்புறீங்கன்னு Kamal சார், என்ன கேட்டாலும் Kamal சார்னாரு. ஸோ இவங்களும் மிருணால் தாக்கூரும் அதான் சொல்றாங்க, சேர்ந்து நடிக்க விரும்புறதும் Kamal சாரோட, சேர்ந்து டான்ஸ் ஆட விரும்புறதும் உலகநாயகன் Kamalhaasan ஓட அப்படின்னு சொல்லியிருக்காங்க Mrunal Thakur. அது இந்தியன் சிட்டிசன்ஸா இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, அவங்க என்ன தொழில் செய்யறாங்களோ அதை விரும்பி செய்யக்கூடிய உரிமை, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எழுதலாம், அதை பேசலாம். அதே சமயத்தில் வந்து நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதை செய்யலாம். அதாவது அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் வந்து எங்க வந்து நசுக்கப்படுகிறதோ, நம்மளுடைய கருத்துக்களை வந்து சுதந்திரமா தெரிவிக்கும் பொழுது அதற்கு வந்து ஒரு கூட்டம் வந்து எதுக்கும். அப்படி எதுக்கும் பொழுது ஒரு கலைஞன் என்ன பண்றாரு, அதாவது இங்க வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையா இருக்கு, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் எதுக்குறாங்க, நான் வந்து ஒரு மதச்சார்பற்ற மாநிலத்தை தேடி போறேன். அப்படி ஒருவேளை இந்தியால மதச்சார்பற்ற மாநிலம் இல்லைன்னா மதச்சார்பற்ற நாட்டுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கோர்ட்ல கேஸ் போட்டு ஜெயிச்சாச்சு, சென்சார்ல சர்டிபிகேட் வாங்கியாச்சு, கோர்ட்ல வந்து தமிழக தமிழ்நாடு அரசாங்கத்தோட கேஸ் போட்டு ஜெயிச்சாச்சு. அதற்கு பிறகும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடலை ஜெயலலிதா. சோ விஸ்வரூபத்துக்கு அந்த பிரச்சனை வந்த பொழுது அவர் பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, Kamal நாட்டை விட்டு போறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்னன்னா, என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு இங்க இடமில்லை, அதனால் நான் ஒரு வேறு ஒரு மாநிலத்துக்கு போறேன், மதச்சார்பற்ற மாநிலம். ஏன்னா ஒரு இருபத்தெட்டு அமைப்புகள், அது வந்து பிராக்சி வார். இவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியா மோத மாட்டாங்க. இந்த அரசாங்கம் ஜெயலலிதா மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பிராக்சியா வேற ஒரு அமைப்பை வச்சு மோதுவாங்க. இருபத்தெட்டு அமைப்புகளை வச்சு ஒரு மோதுனாங்க, அதுதான் நடந்தது. சோ அப்ப வந்து நக்கல் அடிச்சாங்க, Kamal வந்து நாட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் சில பேர் நக்கல் அடிச்சாங்க. பெரும்பாலானவர்கள் அவருக்கு ஆதரவா இருந்தாங்க. அந்த படம் தடை செய்யப்பட்ட போது அதை வெளி மாநிலத்துல போய் பார்த்த ஏராளமான உலகநாயகன் ரசிகர்கள், நாங்கெல்லாம் போனோம், ஒரு பத்து பேர் போனோம். இங்க இருந்து பெங்களூர்ல போய் ஊர்வசி தியேட்டர்ல போய் அந்த படத்தை பார்த்தோம், விஸ்வரூபத்தை. சோ இப்ப இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, டைட்டானிக் அவதார் படங்களை எடுத்த ஹாலிவுட்ல மிகப்பெரிய இயக்குனர் James camerone அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை, அமெரிக்காவை நிரந்தரமாக காலி செய்துவிட்டு நியூசிலாந்துக்கு செல்ல திட்டமிட்டுள்ளேன். தினம் தினம் செய்தித்தாளின் முதல் பக்கத்தில் ட்ரம்பின் முகத்தை பார்க்கவே விரும்பவில்லை, அதை ஒரு கார் விபத்தை திரும்ப திரும்ப பார்ப்பதை போல் உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. சோ இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இவருக்கு சப்போர்ட்டா எல்லாம் பேசுறாங்க. அன்னைக்கு வந்து ஆஹ் நாட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நக்கல் அடித்தவர்கள் இன்னைக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதுதான் ஆஹ் Kamal சொன்னது கரெக்ட் அப்படிங்கிறது வந்து பின்னாடி ப்ரூவ் ஆச்சு. ஆஹ் ஆப்கானிஸ்தான்ல என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் அவங்க எப்படி இருப்பாங்களோ அதை கரெக்டான தரவுகளோட அவர் அந்த படத்தை எடுத்திருந்தாரு. அது பின்னாடி ப்ரூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அது தேவையற்ற எதிர்ப்பு, அந்த படத்தை எதுக்குற அளவுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத பின்னாடி எல்லாம் படம் பார்த்தவர்கள் ஆஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ அது வந்து என்னன்னா திட்டமிட்டு அந்த படத்துக்கு எதிராக பரப்பப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு சதி தான் அது. அதை முறியடித்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது, வசூல் சாதனை படைத்ததுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். விஸ்வரூபத்தை பத்தி பேசும்பொழுது அந்த படத்துல வில்லனா நடித்த உமர் பாய், Rahul bose, அவரை நம்ம வந்து மறக்க முடியாது. அவர் வந்து Amaran படத்துல வந்து ஒரு ராணுவ வீரராக, ஒரு உயர் அதிகாரியாக, முகுந்த் வரதராஜனுடைய உயர் அதிகாரியா நடிச்சிருந்தாரு. அந்த ரோலை ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாரு. அவர் பேசும்பொழுது Vishwaroopam படத்துக்காக நன்றி சொன்னாரு Kamal சாருக்கு. அதுல நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். அவ்வளவு ரிசர்ச் பண்ணுவாரு Kamal சாரு. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி சொல்லும் பொழுதும் அவ்வளவு தூரம் அவரு அவ்வளவு டீப்பா எங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு நடிப்ப அப்படின்னு சொன்னாரு. அந்த படம் மட்டுமல்லாமல், Amaran மட்டுமல்லாமல் இன்னும் பல படங்கள் நம்ம பண்ணணும் சார், இது ரெண்டு படத்தோட நின்றக்கூடாது அப்படின்னு உலகநாயகன் அவர்களுக்கு கோரிக்கை வச்சார். ஏன்னா அவர் தானே படத்தோட தயாரிப்பாளர் ராஜ்கமல். அப்புறம் சிவகார்த்திகேயனை வெகுவாக பாராட்டினார், சாய் பல்லவியை வெகுவாக பாராட்டினார். Amaran திரைப்படம் ஒரு சிறந்த படம் அப்படின்னு அவர் பேசினாரு. அதுக்கப்புறம் கலைப்புலி தானு அவர் வந்து க உலகநாயகன் Kamalhaasan ஐ பாராட்டி கலைப்புலி தானு பேசினாரு, அன்புச்செழியன் பேசினாரு. ஸோ இந்த மாதிரி எல்லோருமே Amaran ஐ வந்து பாராட்டினாங்க. அதுல மிக முக்கியமா நம்ம Rahul bose ஐ மறக்க முடியாது. தலைவன் எப்படியோ தொண்டனும் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி ஆஹ் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஆஹ் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் தன்னுடைய உடல் தானம் பண்ணாரு. முதன் முறையாக அவர் தான் ரத்த தானம் பண்ணாரு. அதை பார்த்து ரசிகர்கள் வந்து ரத்த தானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் உடல் தானம் பண்ணாரு. அவர் உடல் தானம் பண்ணதை பார்த்துட்டு ஆஹ் பல பேர் உடல் தானம் பண்ணாங்க. ரசிகர்கள் மொத்தமா ஆஹ் ஏராளமான பேர் பண்ணாங்க. அது எப்ப பண்ணார் அப்படின்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு சுதந்திர தினத்தன்னைக்கு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆஹ் ராஜ்கமல் அலுவலகத்துல பத்திரிகையாளர் ரசிகர்கள் முன்னிலையில் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் சோதனை சாலையில் பயன்படுத்துவதற்காக தன் உடலை தானம் செய்வதற்கான உறுதிப்பத்திரத்தில் கையெழுத்திட்டார். அப்ப டாக்டர் ரவீந்திரநாத் தான் டீனா இருந்தாரு. அப்ப அவர்கிட்ட ஸ்ருதிஹாசனும் கூட இருந்தாங்க. அப்ப கையெழுத்து போட்டாரு. இதற்கு பின்னாடி நம்ம சென்னையில வந்து குபேந்திரன் ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் தீவிரமான Kamalhaasan ரசிகர். அவர் என்ன பண்றாரு, ஆஹ் தானும் உடல் தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அதே மாதிரி அரசு ஆஹ் நம்ம ஹாஸ்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் அவர் வந்து Body donation பண்றாரு. அதை தவிர அவர் இன்னொரு சிறப்பான காரியம் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஆட்டோல வந்து புத்தகங்களை வாங்கி வைக்கிறாரு, அந்த டிராவல் பண்றவங்க படிக்கிறதுக்காக. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இப்ப எல்லாருமே மொபைல் போன் அதிகமா யூஸ் பண்றாங்க, ஸோ அதை டைவர்ட் பண்றதுக்காக, அதை யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்காக அட்லீஸ்ட் என் வண்டியில வந்து ஒரு கிலோமீட்டரோ ரெண்டு கிலோமீட்டரோ மூணு கிலோமீட்டரோ வர்றாங்கன்னா அந்த நேரத்துல அவங்க வந்து புத்தகத்தை படிச்சாங்கன்னா அப்ப செல்போன் யூஸ் பண்ணாம இருப்பாங்க. அதுக்காக நான் பண்றேன். இதுக்கப்புறம் என்னுடைய மகன்கள் வளர்ந்த பிறகு அவங்களையும் நான் கொண்டு வந்து நான் Body donation, Organ donation, உடல் தானம் பண்ண வைப்பேன் எங்க தலைவர் மாதிரியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் தலைவர் எவ்வழியோ அதே மாதிரி தொண்டன் அப்படிங்கிறது தான்.